அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி ஓ அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே இன்று நம்மிலே பலருக்கும் தேவையான ஒரு துவாவை இந்த காணொலியின் வழியாக பார்க்க போகிறோம் பல சமயங்களிலே பல்வேறு வேண்டாத பார்வை அல்லது பொறாமை கலந்த பார்வை அல்லது தீய நோக்கத்தோடு காழ்ப்புணர்ச்சியோடு ஏற்படக்கூடிய அந்த பார்வை அதனால சில சிரமங்களை வாழ்க்கையில நம்ம அனுபவிக்கி தான் செய்கிறோம் இல்லையா அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது கண்டிப்பா இருக்குது அப்ப அந்த பொறாமையான பார்வையிலிருந்து அந்த காழ்ப்புணர்ச்சியிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த பார்வையிலிருந்து அந்த தீங்கிலிருந்து நிச்சயமா எல்லாவிடத்திலிருந்து நாம் பாதுகாப்பு தேட வேண்டும் ஏன்னா அது ஏற்படுத்தக்கூடிய பாதிப்பு இருக்க ரொம்ப ஆபத்தானது ரொம்ப நெருக்கடியில கொண்டு வந்து விட்டுரும் இல்லையா எனவேதான் இந்த காணொளி உங்களுக்கு சிறந்த பலனை தரும் என்று சொன்னேன் காரணம் என்னவென்றால் இந்த துவாவை நீங்களோ நானோ கற்றுத்தரவில்லை இது ஜிப்ரஹிர் அலி இஸ்லாம் அருமை நாயகம் முகமது ரசூலுல்லாஹி அஹி சல்லா அலிஸ்லாம் கற்றுக் கொடுத்த துவா அப்படின்னு சொன்னா ஜிப்ரில் சொந்தமான எண்ணத்தை எல்லாம் வார்த்தையெல்லாம் கற்றுக் கொடுத்துக்க மாட்டாங்க அல்லாஹ் சொல்லி கொடுத்து ஜிப்ரில் கொண்டு போய் அருமை நாயகம் சல்லல்லா அலி இஸ்லாமுக்கு கற்றுக் கொடுத்தார்கள் அப்படி என்றால் இது எவ்வளவு வேல்யூவான துவான்றதை நீங்க புரிஞ்சுக்கணும் எனவே கண்டிப்பாக இதை நாம் ஒவ்வொருவரும் மனதமிட்டுக் கொள்ள வேண்டும் ஓதி வர வேண்டும் அதனால் சிறந்த பாதுகாப்பு அல்லாஹ் நமக்கு தருவான் அது நமக்கு வீட்டில் ஆனாலும் சரி குடும்பத்தில் ஆனாலும் சரி பிள்ளைகள் விஷயத்துல ஆனாலும் சரி நம்ம செய்யக்கூடிய வியாபாரம் வர்த்தகம் தொழில் நிறுவனம் எல்லாத்துக்குமான பாது பா பாதுகாப்பை இந்த துவாவின் மூலமாக நாம் அடைந்து கொள்ளலாம் வாருங்கள் இப்பொழுது என்ன துவா என்று அதை பார்த்து விடுவோம் ஹதீதுல வந்திருக்கிறது திருமிதி சரிவிலே இந்த ஹதீஸ் இருக்கிறது சஹி முஸ்லீம்லேருந்து ஹதீஸ் இருக்கிறது சைதன் அபு சைது ஹதியாஹோனவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் ஜிப்ராயில் அலி இஸ்லாம் ரசூடுல்லாஹி அலைஹி வஸல்லம் இஸ்ல வந்தாங்க வந்து கேட்டாங்க யா ரசூல் அல்லாஹ் நீங்கள் உங்கள் ரப்பிடத்திலே முறையிட்டீர்களா உங்களுடைய கஷ்டத்தை உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிய புறாமைக்காரர்கள் புறத்திலிருந்து ஏற்படக்கூடிய அந்த ஆபத்தான அந்த நெருக்கடிகளை உங்கள் ரப்பிட்ட நீங்க முறையிட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க இப்ப ரசூல் சொன்னாங்க ஆமா நான் என் ரப்பிட்ட இதை முறையிட்டேன் இந்த மாதிரியான நெருக்கடியான விஷயத்த அல்லாட்ட முறையிட்டேன் இப்ப அல்லாஹ் சொல்ல சொன்னா உங்களை அல்லா ஒரு துவா கத்து கொடுத்துருக்கான் அதை உங்களை உங்களிடத்துல வந்து சொல்லி கொடுத்து உங்களை சொல்ல சொன்னான் எனவே நீங்க இந்த துவா ஓதிட்டீங்கன்னு சொன்னா நிச்சயமா நெருக்கடிகள் நீங்கும் குறிப்பாக பொறாமையான கண் கொண்டு பார்க்கக்கூடியவர்கள் கண்ணிலிருந்து ஏற்படக்கூடிய ஆபத்து நான் சொன்ன ஆரம்பத்திலே கெட்ட எண்ணத்தோட நம்மளை வந்து சரிச்சரணும் நம்மளை சாச்சரணும் நம்மள அந்த ஃபீல்ட விட்டே காலி பண்ணிடணும் இந்த ஊரை விட்டே வந்து என்ன செஞ்சிடணும் இவங்களுடைய நிலையை வந்து அப்படி தகர்த்தரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுடைய எண்ணப்பாடுகளிலிருந்து ஏற்படக்கூடிய ஆபத்துகளில் இருந்து இந்த துவாவின் மூலமாக உங்களை பாதுகாத்துருவான் அப்படின்னு ரசூலுல்லாய் சல்லா அலிமன் அவர்களுக்கு அதில் ஜிப்ரீல் அலி இஸ்லாம் சொல்லி கொடுத்தார்கள் அந்த துவா தான் இப்பொழுது நான் சொல்லுகிறேன் பார்த்துக் கொள்ளுங்கள் கட்டியா கட்டாயமாக எழுதி எடுத்து மனநிலை மட்டும் வாருங்கள் من كل شر أو عين حاسد الله يشفيك بسم الله أرقيك إذا أنت من بسم الله أرقيك من كل شيء يؤذيك من شر كل نفس أو عين حاسد الله يشفيك بسم الله أرقيك إذا அல்லாஹனுடைய திருநாமத்தை கொண்டு உங்களுக்கு நான் ஓதி பார்க்கிறேன் உங்களை தாக்குகிற உங்களுக்கு தொந்தரவு தரக்கூடிய எல்லா வஸ்துக்கள் இருந்தும் நான் அல்லாவை முன்வைத்து அல்லாவுடைய பேரை முன்வைத்து உங்களுக்கு உங்களுக்கு நான் வந்து வைத்தியம் செய்யறேன் என்னென்ன ஆத்மாக்கள் இருந்து என்னென்ன மாதிரியான தீங்களா இருப்படுமோ எல்லா தீங்களிலிருந்தும் அல்லாஹ் உங்களை பாதுகாக்கட்டும் பொறாமைக்காரர்களுடைய பொறாமையான பார்வையிலிருந்து ஏற்படக்கூடிய தீங்கிலிருந்து அல்லாஹ் பாதுகாக்கட்டும் அல்லாவே உங்களுக்கு நிவாரணத்தை தரட்டும் அவனுடைய திருநாமத்தை கொண்டே உங்களை நான் வைத்தியம் செய்கிறேன் உங்களுக்கு நான் ஓதி பார்க்கிறேன் என்பதுதான் இந்த துவாவினுடைய பொருளாக இருக்கிறது எனவே அன்பான சகோதரர்களே நிச்சயமாக நாம் எல்லோரும் எழுதி எடுத்து மனதம் செய்ய வேண்டிய அதி அற்புதமான துவா இந்த துவா ஓதுறது மூலமாக இந்த மாதிரியான கண்பாடுகள் பொறாமையான பார்வையிலிருந்து கால் புணர்ச்சியிலிருந்து ஏற்படக்கூடிய எல்லா விதமான தீங்கிலிருந்து அல்லா பாதுகாக்கிறான் இது முக்கிய செய்தி இன்னொன்னு இந்த காணொலியில சேர்த்து ஒரு செய்தியை சொல்லிடுறேன் நீங்க அதை உள்வாங்கிக்கங்க பிறர் நம்மை எப்படி பொறாமை கண் கொண்டும் கால் புணர்ச்சியோடும் கெட்டெண்ணத்தோடும் பார்த்தால் பார்த்துவிட்டு போகட்டும் அதனுடைய தீங்கை அவர்களே அனுபவிக்கட்டும் ஆனால் நாம ஒரு பொழுதும் அப்படி யாரையும் பார்க்க கூடாது ஏன் நான் சொல்றேன்னா அதுல ஒரு ரகசியம் இருக்குது நாம எப்பொழுதுமே யாரையும் பொறாமை கண் கொண்டு பார்க்க கூடாது கால் புணர்ச்சி நமக்கு தேவையே இல்லை அவன் இதிலிருந்து நீங்கிறனோ அப்படியே அவனுடைய தொழில் முடங்கி போயிடணும் அப்படிலாம் நம்ம நினைக்கவே வேண்டாம் அதனால அதனுடைய ரகசியம் என்ன யார் மீதும் நாம் பொறாமை கொள்ளாமல் இருந்தால் அதெல்லாம் நமக்கு நீண்ட ஆயிலை தருவான் நீங்க எழுதி வச்சுக்கங்க நீண்ட ஆயுள் நோய் நொடி இல்லாமல் எந்த உடல் சுகவீனம் இல்லாமல் வாழ வேண்டும் என்று யாரெல்லாம் விரும்புகிறார்களோ அவர்கள் எல்லாம் செய்ய வேண்டிய ரொம்ப சிம்பிளான விஷயம் என்னன்னா யார பத்தியும் உள்ளத்துல தவறான எண்ணத்தை கொண்டு வந்து வைக்காதீங்க யாரின் மீதும் பொறாமை கொள்ளாதீர்கள் யாரின் மீதும் கால் புணர்ச்சி கொள்ளாதீர்கள் யாரும் வம்பா வீணா போனும்னு நினைக்காதீங்க நீங்க பாக்குறத பார்த்தா அதெல்லாம் உலகத்துல நடக்குமாஜர இப்படிலாம் நினைக்காதவங்க யார் இருக்கா உலகத்துல எண்ணி பார்த்து முடியும் விரல் விட்டு அப்படி எண்ணி பார்க்கிற நபர்களை நாம் ஒருவராக இருக்க வேண்டும் நாம அப்படி நினைச்சேன்னு சொன்னா நாம அப்படி எண்ணத்தை வச்சுக்கிட்டேன்னு சொன்னா அதெல்லாம் நமக்கு நீண்ட ஆயில நிறைவான ஆரோக்கியத்தோட தருவான் இது நான் சும்மா என்னுடைய கருத்தா சொல்லல பல நல்லோர்கள் பல திருக்குறானுடைய உரிவலையாளர்கள் பார்த்து அதிர்ந்து போன விஷயத்த தாங்க வாழ்க்கையில பார்த்து சந்தித்த அப்படியான நபர்களை நூத்தி இருபது வயசு வரை ஒருத்தர் வாழ்ந்தாராம்மா அவரை போய் திருக்குறானுடைய உரிமையாளர் ஒருத்தர் போய் சந்திக்கிறாரு சந்திச்சா சுறுசுறு சுறுசுறுப்பா இருக்காரு அவ்வளவு ஆக்டிவா செயல்படுறாரு எப்படிங்க இது இத்தனை வயசுல நீங்க இவ்வளவு ஆக்டிவா இருக்கிறீங்க அப்ப அந்த பெரியவர் சொன்னாரா ஒரே ஒரு ரகசியம் ஒன்றுதான் நான் யார் மேலையும் பொறாமையே படமாட்டேன் கால் கிடையாது வன்மமே கிடையாது யாரும் வீணா போல நினைக்கவே மாட்டேன் அந்த ஒரு நினப்புக்காக வேண்டி அல்லா எனக்கு இத்தனை ஆயுளை கொடுத்துருக்கான் இவ்வளவு ஆரோக்கியத்தை கொடுத்துருக்கான்னு சொன்னாங்க அப்ப இந்த விஷய விஷயம் இந்த காணொலியில கூடுதலாக உங்களுக்கு தரப்படுகிறது ஆக நாம் இந்த கண்ணோட்டத்தோடு இருக்க வேண்டும் நம்மை பிறருடைய பாதிய எண்ணங்களும் அந்த நினைப்புகளும் அந்த பார்வையும் பாதிக்காமல் இருப்பதற்கு இந்த துவாவிட வேண்டும் அல்ல அல்லா தோஃ செய்வானாக பின்பற்றக்கூடிய நசீபை நம் யாவருக்கும் அல்லா வழங்குவானாக அசலாம் அசலாம் வலைக்கும்